இளைய சமுதாயத்தின் எதிர்காலத்தை வளப்படுத்தும் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை ராஜினாமா செய்ய தூண்டும் அளவிற்கு நிலவும் கடும் நிதி நெருக்கடிகளை தமிழக அரசு சீர் செய்ய வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் பல ஆண்டுகளாக நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்து வரும் நிலையில் அப்பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் திரு குமார் அவர்கள் அண்மையில் தமிழக ஆளுநரை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கியிருப்பதாக வரும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மட்டுமல்லாது சென்னை பல்கலைக்கழகம், நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், சேலம் பெரியார் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் என தமிழகத்தில் இருக்கும் மாநில பல்கலைக்கழகங்கள் அனைத்திலும் கடும் நிதி நெருக்கடி நிலவி வருவதாக தொடர் புகார்கள் எழுந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பல்கலைக்கழகங்களில் பணிபுரியும் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், அலுவலர்கள், ஓய்வூதியர்கள் என அனைவருக்கும் மாத ஊதியம் கூட வழங்க இயலாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கும் நிலையில் அதற்கு உரிய தீர்வு காண வேண்டிய அரசு கண்டு கொள்ளாமல் கடந்து செல்வதற்கு கடும் கண்டனத்தையும் அவர் தெரிவித்துள்ளார். மாநில பல்கலைக்கழகங்களில் நிலவும் நிதி நெருக்கடிகளை களைய உயர்கல்வித்துறையால் அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவும் மாநில அரசை போலவே உறங்கிக் கொண்டிருப்பதன் விளைவாக பல்கலைக்கழகத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கும் துணைவேந்தர் ஒருவரே ராஜினாமா செய்யும் அளவிற்கான அவல நிலை உருவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி அடிப்படையில் அனைவருக்கும் சமமான தரமான கல்வியை வழங்கிக் கொண்டிருக்கும் மாநில பல்கலைக்கழகங்களில் நிலவும் நிதி நெருக்கடிகளுக்கு உடனடியாக தீர்வு காண்பதோடு மாநில அரசின் பொது நிதியின் மூலமாகவே அனைத்து பல்கலைக்கழகங்களும் இயங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தமிழக அரசை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.